பேசுங்க.
உட்காருங்க, நீங்க உட்கார் நின்றுட்டு இருந்தா நான் எப்படி பேசுங்க? நீங்க உட்காருங்க.
கொஞ்சம் சேர்.
இங்க வாங்க, இங்க இருக்கு அட்ஜஸ்ட்.
இங்க வாங்க, அவர் நின்னுட்டு தான் பேசுறாரு, இப்படி வந்து பின்னாடி உட்காருங்க. உட்காரும்போது நீங்க பேசிக்கலாம்.
பரவாயில்ல.
இந்தியாவில் வாங்க, பின்னுக்கு வந்துருக்கோம். அம்மா போயிருங்க, போயிருங்கம்மா, அதில் வந்து இருங்கம்மா, நாங்கள் அங்கே போயிருக்கோம், அதில் போயிருங்க, இருங்க.
அது ஒரு முற்போக்கு எழுத்து 1950களில் வலுவாக உருவாகுது. அதனுடைய முதல் முன்னுதாரணமான படைப்பு என்று பஞ்சும் பசின்னு சொல்லுவாங்க. அதாவது பஞ்சும் பசி நாவல் வந்தபோது உருவான ஒரு அதிர்ச்சியை சுந்தரராமசாமி பேச்சுவாக்கில் சொன்னார். நாவல் வந்து பரபரப்பாக வித்துட்டு இருக்கு. அப்போ வழக்கமான ஒரு மார்க்சிய தோழர் கேட்கிறார், கொஞ்சம் வயசானவர். அவர் அன்றைக்கு வந்து மூவா படைப்புகளையும் காண்டேகர் படைப்புகளையும் விரும்பி படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு லட்சிய கனவோட கூடிய தோழர் அவர். என்ன எழுதியிருக்கார் ரகுநாதன், இது என்ன கதை கரு என்ன அப்படின்னு, பஞ்சு ஆலையில் நடக்கக்கூடிய போராட்டத்தை பற்றி எழுதியிருக்கார். அவருக்கு அதிர்ச்சி, பஞ்சு ஆலையில் நடக்கக்கூடிய போராட்டத்தை பற்றியா? ஆமாம், அதை பற்றி ஏன் இந்த கதை எழுதணும் அப்படிங்கிறார். இல்லை, அதை அந்த 3 வேலை நிறுத்தங்களை பற்றி நாவல் எழுதியிருக்காரு. எங்க வேலை நிறுத்தத்தை பற்றி துண்டு பிரசுரம் எழுதலாம், ஏன்னா நாவல் எப்படி எழுதுறது அப்படின்னா அது படிச்சு பாருங்க. அவர் பார்க்குறாரு புத்தகத்தை, வேலை நிறுத்தத்தை பற்றி ஒரு நாவலை நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா அதுல கனவே இல்லையே, வேலை நிறுத்தங்கிற யதார்த்தத்தை பற்றி எப்படி நாவல் எழுதுறது? சுந்தரராமசாமி ஏறத்தாழ அதே காலகட்டத்தில் ஒரு முக்கியமான மொழிபெயர்ப்பை செய்கிறார். தோட்டியின் மகன் என்ற பெயரில் மலையாளத்தில் எழுதப்பட்ட செம்மீன் எழுதின ஆசிரியருடைய முதல் நாவல் தோட்டியின் மகன். அந்த நாவல் உருவாக்கின அதிர்ச்சி சுந்தரராமசாமி அந்த முன்னுரையில சொல்றார், கதாநாயகன் ஒரு தோட்டி. தமிழகம் முழுக்க வந்து இலக்கிய வாசகர் மத்தியில பெரிய நம்ப முடியாத ஒரு அலையை உருவாக்குறது. நிஜமாவா? இல்ல தோட்டி கொஞ்சம் தூரம் வந்த பிறகு கதாநாயகன் வந்துருவானா? இல்லைங்க, ஆரம்பத்தில் கடைசி வரைக்கும் தோட்டி தான் கதாநாயகன். இதுதான் முற்போக்கு எழுத்து தமிழ் உருவாக்கிய ஒரு அலை. முந்தைய லட்சியவாத எழுத்துல ஒரு தோட்டி கதாநாயகன் ஆக முடியாது. தோட்டிக்கு பணியாற்றக்கூடிய ஒரு கல்வி பெற்ற அழகன் தான் கதாநாயகன் ஆக முடியும். இங்க தோட்டியே கதாநாயகன். இதுதான் இந்த இருக்கிற இந்த எழுத்துக்களுக்கு கூட மிகப்பெரிய வேறுபாடு என்பது. இதனுடைய சிந்தனை அடிப்படைகளை உருவாக்கியவர்கள் கைலாசபதி உருவாக்குகிறார், சிவத்தம்பி அதை முன்னெடுக்கிறார். தமிழில் வந்து நாவான மாமலை வலுவான ஒரு தரப்பாக திருநெல்வேலியில் இருக்கிறார். எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு பெரிய செல்வாக்கை செலுத்துகிறார். டாக்டர் எஸ் ராமகிருஷ்ணன் வந்து இந்த எஸ் ராமகிருஷ்ணன் இல்லை, முன்னாடி ஒரு எஸ் ராமகிருஷ்ணன் இருக்கார், ஜெயகாந்தனுடைய ஆசிரியர் அவர். அவர் தான் வந்து சக்கரவர்த்தி பீட்டர் மாதிரியான சோவியத் ரஷ்யா நூல்களை தமிழுக்கு மொழிபெயர்க்கிறார். சோவியத் ரஷ்யாவிலிருந்து முக்கியமான படைப்புகள் மொழியாக்கங்கள் வருது. மொழியாக்கங்களின் அரசியல் ஒன்று 50கள் நடக்குது. அது ஒரு பெரிய உலகம், அது தனியாக பேச வேண்டியது. அதாவது ஒரு சாரார் வங்காளத்திலிருந்து மொழிபெயர்த்துட்டு இருக்காங்க.
ஐரோப்பாவில் லட்சியவாத எழுத்துக்களை மொழிபெயர்க்கிறாங்க. இன்னொரு சாரார் ரஷ்யாவிலிருந்து மொழிபெயர்க்கிறாங்க. செக்காவுடைய கதைகள் மொழிபெயர்க்கப்படுகின்றன. அந்த மொழிபெயர்ப்பெல்லாம் வந்து ஒரு வேடிக்கையான விதத்தில் செய்வார்கள் என்று ஒரு இவர் அழகிரிசாமி எழுதியிருக்கிறார். வல்லிகண்ணன் வந்து the lady with talk என்ற கதையை நாயுடன் கூடிய சீமாட்டி என்று மொழிபெயர்த்தார் என்று சொல்வார்கள்.
முடியாது.
இந்த வகையான மொழிபெயர்ப்புகள் வழியாக அன்றைக்கு இந்த எழுத்துடைய திசை வந்து இரண்டு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. எந்த குரூப் போட்டோவில் நீங்க இங்க காண்டேகர் குரூப் போட்டோ இல்லையா, இல்ல டால்ஸ்டாய் குரூப் கொண்ட போட்டோ இல்லையா? மார்க்சிம் கர்கியுடைய தாய் வருது தமிழ்ல, ரகுநாதன் மொழிபெயர்க்கிறார். அதன் பிறகு ரஷ்ய மொழிபெயர்ப்பு வந்திருக்கிறது. தாய் வந்து ஒரு மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்துகிறது. இன்றைக்கு ஒரு 65 வயதான எழுத்தாளர் அத்தனை பேருமே தங்களுக்கு பிடித்தமான படைப்பு என்பது தாய் சொல்வாங்க. நான் படிக்கும்போது எனக்கு அவ்வளவு பிடித்தமான படைப்பா இல்லை. இது ஒரு ட்ரெண்ட். கிட்டத்தட்ட 70கள் வரைக்கும் இந்த முரண்பாடு தான் தமிழ் இலக்கியத்தில் வலுவாக இருந்தது. முற்போக்கு முகாமை சேர்ந்த அதி தீவிரமான எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தன. முற்போக்கு முகாம் உருவாக்கிய இரண்டு பெரும் தமிழ் ஆளுமைகள், ஒன்று சுந்தர ராமசாமி, இன்னொன்று ஜெயகாந்தன். கொஞ்சம் கழித்து இவங்க இரண்டு ரெண்டு நட்சத்திரங்களை எழுந்து வந்து வலுவான ஒரு குரலாக தமிழிலே ஆழ வேரூன்றின பிறகு இவருடைய பாதிப்பிலிருந்து மிக தாமதமாக உருவாகி வந்த ஒரு எழுத்தாளர் தான் கி. ராஜநாராயணன். இப்படி ஒரு இலக்கியம் வந்து இவங்களுடைய அடுத்த அடுத்த தலைமுறையில் பூமணி போன்ற முற்போக்கு எழுத்தாளர் உருவாகி வருகிறாங்க. மறுபடியும் ஒரு மூன்றாவது ஒரு அலை, மூன்றாவது ஒரு காலகட்டம், ஒரு முரண் இயக்கத்துடைய காலகட்டம்னு சொன்னா சுந்தரராமசாமியுடைய ஜே ஜே புளியமரத்தின் கதையோட முன்னுரையில அந்த மாற்றத்தை சுட்டி காட்டுறார். முற்போக்கு முகாமிலிருந்து சுந்தரராமசாமி விலகி ஒரு புதிய குரலாக ஒலிக்க ஆரம்பிக்கிறார். இந்த குரல் ஏற்கனவே ஒலித்து கொண்டிருந்தது. அதை வந்து நவீனத்துவத்துடைய குரல், மாடர்னிசத்துடைய குரல்னு சொல்லலாம். அதாவது இரண்டு வகையான லட்சியவாதம் என்று சொல்லலாம். அதாவது காண்டேகர் வகையான லட்சியவாதம் ஒன்று, மார்க்சிய லட்சியவாதம் ஒன்று. இரண்டுமே ஒட்டுமொத்தமா லட்சியவாதம் தான். ஒட்டுமொத்தமாகவே லட்சியவாதத்துக்கு எதிரான ஒரு குரலாக ஒன்று உருவாகி வந்தது. அதுதான் நவீனத்துவத்துடைய குரல். இது உருவாகி வர்றதுக்கு தமிழக சூழலிலே ஒரு சில வலுவான காரணங்கள் இருக்குது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது ஒரு பெரிய கொந்தளிப்பு இருந்தது, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அடிச்சு தூக்கிடுவோம்னு சொல்ற மாதிரி ஒரு அடுத்த 25 வருஷத்துல இந்தியா எங்கோ போய்விடும். ஆனா 75கள் 80கள் ஆன உடனே நக்சலைட் இயக்கம் தோன்றி அதனுடைய வீழ்ச்சி வந்த உடனே ஒரு பெரிய அவநம்பிக்கையும் சலிப்பும் இளைஞர் மத்தியில் வருது. அப்படிலாம் ஒன்றும் இந்த பாறை நகர்ந்துடாதுன்னு தெரியுது. இந்தியாவுடைய ஜாதி அமைப்பு ஒன்றும் மாறிடாது, இந்தியாவுடைய கிராமிய பொருளியல் அமைப்பு அவ்வளோ ஒன்றும் பெருசாக மாறாது, இந்த லட்சியவாத கனவு அவ்வளோத்தையும் பேப்பர்ல தான் செய்ய முடியும், நெஞ்சத்தில் அவ்வளோ ஈஸியாக செஞ்சிட முடியாது. இதிலிருந்து வந்த சோர்வு பொதுவாக இந்தியா முழுக்க எல்லா மொழிகளிலும் ஒரே காலகட்டத்தில் இருக்கு. இதுதான் நவீனத்துவத்தை உருவாக்கி சொல்லலாம். இதுல ஒரு சுவாரஸ்யமான அம்சம் என்னவென்றால், பெரிய மேஜர் எழுத்தாளர்கள், ஒரு காலகட்டத்தை தீர்மானிக்கக்கூடிய பெரிய எழுத்தாளர்கள் எல்லா வகையான இலக்கிய படைப்புகளையும் எல்லா வகையான இலக்கிய ட்ரெண்டுகளையும் அவங்கள்ட்ட தோன்றுவாங்க. முற்போக்கு எழுத்தும் புதுமைப்பித்தனில் தான் தோன்றிச்சு, அதற்கு எதிரான நவீனத்துவ எழுத்தும் புதுமைப்பித்தனில் தான் தோன்றிச்சு. ரெண்டுக்குமே அவர் எழுதி வச்சிருக்காங்க. துன்பக்கேணி, நாசகார கும்பல் போன்ற கதைகள், மனித இயந்திரம் போன்ற கதைகள் முற்போக்காளர்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனான கதை. அதுல இருந்து அவங்க வராங்க. அவங்க அத்தனை பேரும் புதுமைப்பித்தனை மாதிரி எழுதி பழகினவங்க தான். ஆரம்ப காலத்தில் அவங்க எழுதின அத்தனை கதைகளும் புதுமைப்பித்தன் மாறுவேடமிட்டு எழுதின போல இருக்கும். அழகிரிசாமியோட கருத்துகள். இவர் ரகுநாதன் புதுமைப்பித்தனுடைய அணுக்க தொண்டராக நெடுக்காலம் இருந்தவர். உங்களுக்கு தெரியும், புதுமைப்பித்தன் வரலாறு என்ற நூல் அவர் எழுதியிருக்கிறார். அங்கிருந்து அவர் முற்போக்கை முண்டு எடுக்கிறார். அதே ரகுநாதனை நிராகரிக்கக்கூடிய, ரகுநாதனை கேலி சித்திரமாக பார்த்து வேற வகையாக எழுதக்கூடிய எழுத்தை உருவாக்கக்கூடிய எழுத்தும் புதுமைப்பித்தனில் தான் வருது. புதுமைப்பித்தனுடைய பிரம்மராட்சஸ் போன்ற கதைகள், கபாடபுரம் போன்ற கதைகள், செல்லம்மாள் போன்ற கதைகள், அதிலிருந்து வேறொரு வகையான எழுத்து உருவாகி வருது. அதுதான் நவீனத்துவ எழுத்து. அது லட்சியவாதம் அற்றது. நவீன வாழ்க்கையை ஒரு அவநம்பிக்கையோடு பார்க்கக்கூடியது. ஒரு தனி மனிதனை எடுத்துக்கொண்டு இவனை எழுக்குவது எந்த லட்சியமும் கிடையாது. இவனை இயக்குவது பசி, கவந்தன் என்ற அம்சம் மட்டும்தான். உடற்பசி, உள்ள பசி, வயிற்று பசி, இந்த பசி தான் இயக்குது என்று பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. இந்த பார்வை நவீனத்துவத்தை உருவாக்கியது. பிறகு உள்ள முதன்பாடு என்பது இந்த காண்டேர் வகையான லட்சியவாதம் 60களோடு போய்விட்டது. 60-70களுக்கு பிறகு காண்டேகருடைய படைப்புகள் அநேகமாக எதுவுமே மறுபதிப்பாகி வரவில்லை. இப்போதுதான் 1-2 படைப்புகள் வருகிறது. அந்த லட்சியவாதம் அப்படியே காலாவதியாகி போய் அதை எழுதின எழுத்தாளர் எல்லாம் வணிக எழுத்தாளர்களாக மாறிப்போனாங்க. அகில நாப்பா எல்லாமே வந்து காதல் கதை எழுதக்கூடிய எழுத்தாளர்களாக மாறி போனாங்க. அந்த லட்சியவாதம் இல்லாத இருந்த இடத்துல மார்க்சிய லட்சியவாதம் வந்து உட்காருது. மார்க்சிய லட்சியவாதத்துக்கும் இந்த நவீனத்துவத்திற்கு இடையான ஒரு முரண்பாடாக 70களிலிருந்து 90 வரையான இலக்கியத்தை சொல்றது. அந்த காலகட்டத்தில் நடந்த சண்டைகள் எல்லாம் இவங்களுக்குள்ளதான், மார்க்சியர்களுக்கும் நவீனத்துவர்களுக்குமான சண்டை. நவீனத்துவத்துடைய குரலாக ஒலித்தவர் கானாசு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். மறுபக்கம் முற்போக்கு எழுத்துடைய குரலாக ஒலித்தவர் கைலாசபதி. இவங்க இருவருக்குமான சண்டைகள் வலுவாக நடந்த ஒரு காலம் இருந்தது. ஐயா போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும், அவங்க பக்கம் பக்கமாக மாறி மாறி எழுதியிருக்கிறாங்க. மார்க்ஸ் வந்து தாராசு வந்து கொஞ்சம் அடக்கி வாசிப்பார். அவருடைய மரபிலே வந்து வெங்கட் சாமிநாதன் வரும்போது அவர் ஒரு இலக்கிய ரவுடி போன்ற குரலில் பேச ஆரம்பித்தார். கைலாசபதியை பற்றி மார்க்சின் கல்லறையில் இருந்து ஒரு குரல் என்ற ஒரு வலுவான ஒரு கட்டுரை அந்த காலத்திலே வந்து பரபரப்பாக படிக்கப்பட்டது. கைலாசபதியை கிழித்து தோரணம் கட்டுவது அந்த வகையான எழுத்துது. கைலாசபதி அதற்கு கடுமையான எதிர்வினையாற்றி இருக்கிறார். சென்ற 2 நாட்களுக்கு முன் நித்யானந்தம் அவர்களை பார்க்கும்போது எனக்கு அவர் ஒரு பழைய காலகட்டத்திலிருந்து கிளம்பி வந்தவர் கேட்டார். நான் முதல்ல செல்வத்தில் கேட்டேன், அந்த நித்யானந்தம் தானே இல்லை வேறா அப்படின்னா, இல்லை அவரே தான். ஏன்னா அவரெல்லாம் அந்த காலத்திலே கைலாசபதியின் தரப்பிலிருந்து வெங்கட் சாமிநாதனுக்கு எதிரான மிக கடுமையான குரல்களை பதிவு செய்த எழுத்தாளர். அவருடைய துணைவியார்
நிர்மலா
நிர்மலா நித்யானந்தம் அவர்கள் வெங்கட் சாமிநாதனுக்குமான உரையாடல் எல்லாம் மிகப்பெரிய அளவில் அங்கே நடந்திருக்கிறது. இந்த முரண்பாடு தான் 90 வரைக்கும். இந்த லட்சியவாதம் என்ன? ஒரு புதிய சமுதாயத்தை படைக்கலாம், மார்க்சிய வகை தொழிலாளி வர்க்க அரசியல், தொழிலாளி வர்க்க சர்வாதிகாரம் பற்றின கனவுகளை முன்வைக்கக்கூடிய எழுத்தாளர்கள் அவர்களுடைய எழுத்துக்கள் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு தனி மனிதன் அவன் வரலாற்று முன்னிற்கிறான், அவனுக்கும் வரலாற்றுக்கும் பெரிய சம்பந்தம் கிடையாது. வரலாறு ஒரு அலை மாதிரி போயிட்டு இருக்கு, இவன் தன்னந்தனியா அதுல அதை எதிர்கொண்டு இருக்கான். பிரச்சனை என்பது வரலாறுக்கும் ஒரு தனி மனிதனுக்குமான முரண்பாடு மட்டும்தான் என்று சொல்லக்கூடிய எழுத்தாளர். நான் எழுத வரும்போது 1991 92 சோவியத் ரஷ்யா அழிந்து விட்டது. திடீர்னு போர் நடந்து கொண்டிருக்கும் போது போர் பின்வாங்கிறதுக்கான முரசு கொட்டுற மாதிரி முற்போக்கு எழுத்தாளர் அத்தனை பேருமே நிலை குலைந்து போயிட்டார். அதன் பிறகு முக்கியமா முற்போக்கு எழுத்தருடைய கொடியை பறக்க விட்ட ஆசான்கள் இறந்து போயிட்டாங்க. கைலாச சிவத்தம்பி தவிர மக அத்தனை பேருமே இல்லாமல் ஆயிட்டாங்க. இந்த முற்போக்கு எழுத்துக்கு என்ன அடிப்படை இருக்குங்கிற ஒரு எண்ணம் பரவலாக உருவாயிட்டு. சமகால இலக்கியத்துடைய ட்ரெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நான் ஆரம்பிக்க விரும்புகிறேன். 90கள் சோவியத் ரஷ்யாவோட வீழ்ச்சி உருவாக்குன சோர்வு வந்து சாதாரணமாக கிடையாது. நான் எழுதின பின்தொடர் நிழலின் குரலில் ஒரு சம்பவம் வரும். அது உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவம். எனக்கு தெரிந்த ஒரு நண்பருடையது. அவர் பேர் சந்துரு. அவர் ஒரு அதி தீவிரமான மார்க்சியர், தன்னுடைய களப்பணியாளர். அவர் அலுவலகத்தில் வேலை பார்க்கிறார். அந்த அலுவலகத்தில் அவர் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறார், வாயெல்லாம் வெத்தலைக்கரையோட இருக்கக்கூடிய ஒரு சாதாரண குமஸ்தா. இவருக்கு அவருக்கு இடையில ஒரு ஹலோ குட் மார்னிங் அப்புறம் எந்த பேச்சும் கிடையாது. ஒரு நாளைக்கு இவர் ஆஃபீஸுக்குள்ள வர்றார். உடனே அவர் வாயெல்லாம் பல்லா சிரிச்சுட்டு கேட்கிறார், ஏ சார் உங்க சோவியத் ரஷ்யெல்லாம் உடஞ்சி போச்சு அப்படின்னா. இவர் கொதிச்சுட்டார். நேர போய் உலக மேப்பை எடுத்துக்கொண்டு முன்னால போட்டு, டேய் நீ ஆம்பளையா இருந்தா சோவியத் ரஷ்யா எங்க இருந்து தொட்டு காட்டுறா. இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது, தொட்டு காட்டுறா, இல்லைன்னா மன்னிப்பு கேள்றா. சாரி சார் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னா. இந்த ஒரு நிலைமை இந்தியா முழுக்க உருவாகி வருது. சோவியத் ரஷ்யா வடக்கா தெற்கான்னு தெரியாதவங்க கூட, கம்யூனிசம்னா என்னன்னு தெரியாதவங்க கூட அதை விமர்சிக்கக்கூடிய ஒரு காலம் வருது. இது முற்போக்கு முகாமில் ஒரு பெரிய சோர்வை உருவாக்குது. அநேகமாக முற்போக்கு எழுத்துக்கள் 90களுக்கு பிறகு முக்கியமா வலுவான படைப்புகள் எதுவுமே வரவே இல்லை. அந்த முகாம் அப்படியே நின்று விட்டது.
அதற்கு ஒரு மாறாக இன்னொரு விஷயம் இருக்கு. எப்பவுமே இந்த முரண் இயக்கத்துல ஒரு சக்தி வலுவிழந்தால் அதை எதிர்த்து இயங்கக்கூடிய அந்த அடுத்த சக்தி வலுவிழக்கும். ஏன்னா இதை நம்பித்தான் இது இருக்கு. எம்ஜிஆர் வீக்கானா நம்பியார் வீக்கா இருக்கும், நம்பியார் வீக்கானா எம்ஜிஆர் வீக் ஆயிடுவார். இதுதான் நடந்தது. இப்போ என்ன ஆச்சு, முற்போக்கு அணி வீக்கான உடனே அதை நம்பி அதுக்கு எதிராக வாழ் சுழற்றி கொண்டு நவீனத்துவ அணியும் வீக் ஆயிடுச்சு. திடீர்னு வெங்கட்சாமி பேசுறதுக்கு சப்ஜெக்ட் இல்லாம ஆயிடுச்சு. அவர் யாரை எதிர்க்கணும், அவங்கள செத்து போயிட்டாங்க அல்லது அவங்களே இதாயிட்டாங்க, நாங்களே நொந்து போய் கிடக்கிறோம். இதுல ஒரு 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 சம்பவம் வந்து மிக சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது கோவை ஞானி மார்க்சியத்துடைய குரலாக ஓங்கி ஒலிக்கக்கூடியவர், 24 மணி நேரமும் கவச உடையோடு வாளோடு குதிரை மேல் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு போராளி. அவருக்கு வெங்கட்சாமிநாதன் இடையில இருக்கக்கூடியது வந்து ஒரு மாதிரி ரத்த வெறி பிடித்த ஒரு உறவு தான். திடீர்னு வெங்கட்சாமிநாதன் வந்து கோவை ஞானியை சந்திக்கிறார், இருவரும் கட்டி பிடித்துக் கொள்கிறார். ஏன்னா முற்போக்கு விஷயம் காலி ஆயிடுச்சு, இனிமேல் சண்டைக்கு விஷயம் இல்லை. அப்போ இரண்டு ஒரு கண்ணீர் கண்ணீர் சிந்துகிறார். இது ஒரு நடந்த ஒரு சம்பவம், அது வெங்கட்சாமி எழுதியிருக்கிறார். நடந்த சம்பவம் எதுக்காக இவ்வளவு சண்டை போட்டோம், ஒன்றும் அவசியமே இல்லையே எங்கிற இடத்துல வந்துட்டாங்க. அப்புறம் அதை விட ஒரு படி இறங்கி டி.க. சிவசங்கரனை போய் வந்து இவர் பார்க்கிறாரு வெங்கட்சாமிநாதன். இருவரும் வந்து இரண்டு முதியவர்களாக ஒரு பெஞ்சில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்கிட்ட ஒரு தமிழ் எழுத்தாளர் சொன்னார், தூரத்திலிருந்து பார்த்தேன் சார், ரெண்டு நாற்காலியில வெங்கட்சாமிநாதனும் தி.க. சிவனும் உட்கார்ந்து பேசுறதை பார்த்தோன்னே கண்ணீர் வந்துருச்சு. அங்கன்னா என்ன அது, உலக பொருள் இரண்டு தரப்புகள் சமாதானம் பண்ணிக்கிறது தானே அப்படின்னு. அப்படி இல்லை சார், ரெண்டு தரப்புமே தோத்து போனது, அது எனக்கு தாங்க முடியல அப்படின்னு. இதுதான் 90களுடைய சூழல். இந்த குழப்பமான சூழல்ல தான் என்ன மாதிரி எழுத்தாளர் எழுத வரோம். அப்போ வந்து குரூப் போட்டோல எங்க நிக்கிறதுன்னு பேச்சே இல்லைன்னு ரெண்டு குரூப் போட்டோவும் இல்லாம ஆயிடுச்சு. இப்போ வேறு ரெண்டு தரப்புகள் உருவாகி வருது. இடிபாடுகளை திரட்டி கொண்டு உருவாகி வந்த ரெண்டு தரப்புகள். ஒன்று முற்போக்கு முகாமிலிருந்து சிதைந்து போன முற்போக்கு முகாம் வேற வேற கொள்கைகளை வேற வேற லட்சியவாதங்களை எடுத்துக்கொண்டு முன்னால் வருது. இது நீங்க பார்க்கலாம். ஒரு லட்சியவாதத்திலிருந்து தோற்று போனவர் பெரும்பாலும் லட்சியவாதத்துக்கு நேர் எதிரான ஒரு தரப்புக்கு போய் சேரலாம், அல்லது புதிய லட்சியவாதங்கள் அதிலிருந்து உடைசலிருந்து உருவாக்குவாங்க. மார்க்சியத்துடைய லட்சியவாத உடைவிலிருந்து தான் தமிழகத்தில் தலித்திசம் என்கிற புதிய லட்சியவாதம் உருவாகுது.
உடைஞ்சது உருவானது.
1990களுக்கு பிறகுதான் தலித்திய என்கிற எழுத்து ஒரு வலுவான தரப்பை உருவாகுது. இன்னொரு வகையில விளிம்பு நிலை எழுத்து என்கிற ஒரு எழுத்து உருவாகி வருது. இன்றைக்கு தமிழகத்துடைய மிக முக்கியமான லட்சியவாத அம்சம் என்பது இந்த எழுத்து தான். எப்படின்னு சொல்றேன். உதாரணமா நமக்கு 5 நிலங்களை பற்றின இலக்கியம் சங்க காலம் முதலே இருக்கு. அந்த இலக்கியத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா முல்லை, மருதம், குறிஞ்சி, பாலை ஆகிய 4 திணைகளை பற்றின வர்ணனைகளும் மிக சரியாக இருக்கும், தப்பே இருக்காது, துல்லியமா சொல்லப்பட்டிருக்கும்.
நெய்தற்பால.
இந்த பூனா அந்த பூ கரெக்டாக தான் இருக்கும். ஆனா நெய்தல் மட்டும் பெரும்பாலும் தப்பா தான் இருக்கும். நெய்தல் இருக்கக்கூடிய பறவைகள் என்று பார்த்தா கடல் காக்கை அப்படின்னு ஒரு காக்கையை தவிர வேற எது பறவைன்னு சொல்ல மாட்டான். ஆனா அப்படி இல்லை. நம்முடைய நெய்தல் நிலம் என்பது இங்க கனடா மாதிரியான ஒரே ஒரு பறவை உள்ள நிலம் கிடையாது. அது ஒரு பெரிய பறவை கடல். அது அவ்வளோ ஆயிரம் பறவைகள் கொண்ட ஒரு நிலம் நமக்கு இருக்கு. ஆனா இதை எழுதினவனுக்கு அது தெரியாது. இன்னும் சொல்லப்போனா அவன் கடலை விட்டு தாண்டி உள்ளே போகல. பெருமணல் உலகம் தான் எழுதியிருக்காங்க நெய்தல். கடல் அவனுக்கு தெரியாது. அதுக்கான காரணம் நீங்க பார்த்தா தெரியும். அதை எழுதின அத்தனை பேருமே கிழாரன்ல.